சமீபத்திய ஒரு இன்டர்வியூவில் பாலா வந்து விஜய் வந்தால் நான் ஏன் எந்திரிச்சு நிற்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்காரு. சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு விழா ஒன்று நடந்தது. அந்த விழாவுக்கு விஜய் வருகை தரும்போது எல்லாரும் எந்திரிச்சு நின்னாங்க. ஆனால் பாலா மட்டும் ஒரு சைடு கால் மேலே கால் போட்டு உட்காந்துருந்தார். அவர் வந்து அதை பார்க்கவே இல்லை, விஜயை கவனிக்கவே இல்லை, அவர் வந்து விஜயை அவமரியாதை பண்ணிட்டார் அப்படின்னு பேச்சுக்கள் எழுந்தது இல்லையா? அதுக்கு தான் பாலா வந்து பதில் சொல்லியிருக்காரு. விஜய் வந்தால் நான் ஏன் எந்திரிச்சு நிற்கணும்? அவர் வந்து என்னை விட எவ்வளவோ சின்ன பையன், அவர் வந்தால் நான் எந்திரிச்சு நிற்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை.
அப்படியே இருந்தாலும் நான் ஏன் எந்திரிச்சு நிற்கணும்? என்னோட எவ்வளோ வயசுக்கு சின்ன பையன் இல்லை, நான் ஏன் எந்திரிச்சு நிற்கணும்?
இருந்தாலும் நான் வந்து அந்த டைமில் ஒருத்தரை அவமானப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வேணும்னே உட்காந்துருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நான் வந்து கவனிக்கல, அவ்வளோதான். கவனக்குறைவால் நடந்த விஷயந்தான். மற்றபடி அவர் வந்தால் நான் எந்திரிச்சு நிற்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. அதை அவர் அவமானப்படுத்துறதுக்காகவும் நான் பண்ணலை அப்படின்னு பாலா வந்து பேசியிருந்தார்.